புரட்சி கவிதாசன், இன்னைக்கு வாசிச்ச உரையில பெரும்பாலும் பொய்யுரைகள் தான் இருக்கு. அதுவும் இல்லாம சொல்வது ஒன்று செய்வது ஒன்றாக இருக்கு. நாட்டினுடைய அரசமைப்பை, ஜனநாயகத்தை ஒவ்வொன்றா உடைச்செறிஞ்சிட்டு அப்புறம் குடியரசுத் தலைவர் உரையில ஜனநாயகம் பத்தி பேசுவதெல்லாம் எந்த விதத்துல நியாயம் அப்படின்னு ஆம் ஆத்மி கட்சி இன்னைக்கு பேசியிருக்கிறாங்க. பலரும் இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. அப்ப சொல்வது ஒன்று செய்வது ஒன்றாகத்தான் இருக்குதா இன்னைக்கு?
அதாவது மாநிலங்களை பொறுத்தவரையில மாநிலங்களுடைய ஆட்சி எந்த திசையிலே செல்ல வேண்டும் என்பதை எடுத்துக்காட்டுவது கவர்னர் உரை. அதே மாதிரி மத்திய ஒன்றிய அரசு, தேசிய அரசு எவ்வாறு இந்த 5 ஆண்டு காலத்தை நடத்தப் போகிறோம் என்பதை கொள்கை அளவில் எடுத்துக்காட்டுவது ஆளுநர், குடியரசுத் தலைவருடைய உரை.
ஏன் இன்னைக்கு நிறைய ஸ்டக் ஆகுது ஒன்றியத்திலிருந்து ஆளுநர் வரைக்கும்?
அதனால இந்த இல்ல அது வந்து சரியாக தான் இருக்கும்.
ம்
அதனால மத்திய அரசினுடைய வழிகாட்டு நெறிமுறைகள் மாதிரிதான்
ம்
குடியரசுத் தலைவருடைய உரை.
ம்
அந்த உரையை முழுமையா உள்வாங்கிக்கிட்டு அதனை வந்துட்டு வாத பிரதிவாதங்களுக்கு உட்படுத்துவது, விவாதிப்பது, விமர்சனம் செய்வது, அதுக்கான வாய்ப்பெல்லாம் இருக்கு.
ம் ம்
இனி ஒரு நாட்கள் அதுதான்.
ம் ம்
ஆளுநர் உரையோடு அல்லது குடியரசுத் தலைவர் உரையோடு சட்டசபையோ நாடாளுமன்றமோ முடிந்து விடுவதில்லை. அதுதான் தொடக்கம்.
ம்
ஏன்னா தொடக்கத்திலேயே இவங்க வந்துட்டு பிரச்சனை எழுப்புவது, கோஷம் போடுவது, கலாட்டா செய்வது அப்படிங்கிறது வந்து எதிர்கட்சிகள் எங்கே எதிர்கட்சிகளாக இருக்கிறார்களோ என்று பொதுமக்களிடம் ஒரு சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. ஒரு பொறுப்பான எதிர்கட்சி குடியரசுத் தலைவருடைய உரையை A to Z உள்வாங்கிக் கொண்டு அதுல எந்தெந்த பகுதியில நீங்க எதிர்க்கிறீங்க, எந்தெந்த பகுதியில ஆதரிக்கிறீங்க, உங்களுடைய உடன்பாடுகள் முரண்பாடுகளை எடுத்து சொல்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது.
ம் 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 ம்
அதை விட்டுட்டு இந்த ஸ்கூல் பையங்க மாதிரி புதுசா ஸ்கூல் திறந்தோடனே முட்டி மோதிட்டு போய் உட்காந்துட்டு முதல் நாள் வந்து கலாட்டா பண்றது மாதிரி பண்றது விரும்பத்தக்கதல்ல. அது குடியரசுத் தலைவருடைய உரையை
இல்ல, இப்ப அவங்க சொல்றதுல ஏதாவது முகாந்திரம் இல்லாம இருக்கு நீங்க நினைக்கிறீங்களா? ஒண்ணு இல்ல, இப்ப வந்து வடகிழக்கு மாநிலங்கள் வளர்ச்சி பத்தி பேசும்போது மணிப்பூர்னு எழுப்புறாங்க. மணிப்பூர் பிரச்சனை இல்லாம இருக்குதா? கேள்வித்தாள் கசிவுக்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்றாங்க. நீட் அப்படின்னு முழக்கம் இடுறாங்க. இன்னைக்கு நீட் நாடு முழுக்க எவ்வளவு பெரிய விவாதத்துக்குள்ளா இருக்கு அப்படிங்கிறதும் தெரியும். இன்னொரு பக்கம் நாட்டினுடைய பாதுகாப்பு விஷயங்கள் குறித்து பேசும்போது அக்னிவீர் திட்டம் குறித்து முழக்கம் எழுப்புறாங்க. அக்னிவீருக்கும் கடுமையான எதிர்ப்பு. இன்ஃபேக்ட் பீகார்ல உங்க கூட கூட்டணியில் இருக்க நிதிஷ்குமார் உள்ளிட்டோரும் அந்த திட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறவங்க தான். அப்ப இதெல்லாம் வந்து முகாந்திரம் இல்லாம அவங்க ஒன்றும் முழக்கம் எழுப்பல, இல்ல சும்மா ஒன்றும் முழக்கம் எழுப்பல. இல்ல, பிரச்சனை இருக்குங்கிற அடிப்படை எல்லாத்துக்கும் எழுப்பியிருந்தா நீங்க சொல்றதை ஏத்துக்கலாம்.
இல்லைங்க,
இந்த மூணு விஷயத்துக்கு அவங்க எழுப்புறாங்கன்னா உண்மையிலே பிரச்சனை இருக்குதானே? அதை எப்படி நீங்க எளிமையா கடந்து போக முடியும்?
இல்ல, அதாவது வெறும் கோஷங்கள் தீர்வை thiruma அல்லது வாத பிரதிவாதங்கள் தீர்வை thiruma?
ம் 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 ம்
நீங்க அதை யோசிக்கணும். உங்களுக்கு விவாதிப்பதற்கு நேரம் வழங்காவிட்டால், வாய்ப்பு இல்லாவிட்டால் குறைஞ்சபட்சம் கோஷத்தை அடிச்சுட்டு உட்கார்ந்துடலாம்.
ம் ம் ம்
ஆனா இருவரும் நாட்கள்ல குடியரசுத் தலைவருடைய உரை மீதான விவாதம் இருக்கிறது, நிறைவான நன்றி இருக்கிறது.
ம் ம் ம்
இது மாதிரியான ஜனநாயக ரீதியான சம்பிரதாயங்கள் இருக்கும்போது இது ஏன் எடுத்த எடுப்புல முந்திரி கொட்ட மாதிரி நீங்க முந்துறீங்க?
ம்
அது வந்து நீங்க மதிக்கக்கூடிய ஆதிவாசி பெண்மணி என்று நீங்க மதிக்கக்கூடிய இந்தியாவுடைய முதல் குடிமகனாக இருக்கக்கூடிய குடியரசுத் தலைவரை அவமதிக்கிறதா இருக்காதா?
ம் ம் ம்
டிஸ்டர்ப் பண்றதா இருக்காதா?
ம் இல்ல, அந்த குடியரசுத் தலைவரை தான் இந்த புதிய நாடாளுமன்ற திறப்புக்கு நீங்க கூப்பிடல அப்படின்னு ரொம்ப காலமா கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
இன்சல்ட் பண்றதா இருக்காதா? அப்படி உங்களுக்கு உரிமையே இல்லையா? அப்படி இல்லைங்க.
ம் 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 ம்
அதாவது குடியரசுத் தலைவரை எதற்கு அழைக்க வேண்டும், எதற்கெல்லாம் அழைக்க வேண்டும் என்பதற்கு ஒரு புரோட்டோகால் இருக்கு.
ம்
அதாவது குடியரசுத் தலைவர் கலந்து கொள்ளக்கூடிய நிகழ்ச்சியில நம்பர் 1 குடியரசுத் தலைவர் தான்.
ம்
அதுக்கப்புறம் தான் சட்டசபை பாராளுமன்ற சபாநாயகரோ அல்லது பாரத பிரதமரோ இவங்க எல்லாம் வருவாங்க.
ம் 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 ம்
ஆகையினால நீங்க பாராளுமன்ற கட்டிட திறப்பு விழாவுக்கு குடியரசுத் தலைவரை அழைக்க வேண்டும் என்று மரபுகள் சொல்லவில்லை.
இல்லைங்க, பாராளுமன்ற இரு அவைகளின் தலைவர் யாரு?
அப்படி
பாராளுமன்ற இரண்டு அவைகளின் தலைவர் யாரு? இந்த அரசுக்கு தலைவர் யாரு?
குடியரசுத் தலைவர் தான்.
அப்ப அவரை கூப்பிடாம புதிய பாராளுமன்ற கட்டிடத்தை நீங்க திறக்கிறீங்கன்னா அப்ப உங்களுக்கு தேவைன்னா குடியரசுத் தலைவர் ஒரு விதமா பயன்படுத்திக்கிறீங்க, உரை பயன்படுத்துறதுக்கு மட்டும்.
அப்படி அதாவது இல்ல, இந்த நாடு வந்து
திறக்கிறதுக்கு தேவைன்னு அவசியம் இல்லை சார்.
இல்லைங்க,
இருங்க இருங்க சார், ஏன் நீங்க ஏன் இது பண்றீங்க? ஆட்டோ கேட்டு வரேன், சொல்லுங்க.
டிஃபாக்டோவா அதிகாரம் வந்து பிரதமர் கிட்ட இருக்கா, குடியரசுத் தலைவர் கிட்ட இருக்கா?
ம் ம் ம்
மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுவது பிரதமரா குடியரசுத் தலைவரா?
ம் ம்
அதனால ஃபேக்சுவலா பேசுங்க.
ம்
அதனால நம்ம வந்து செரிமோனியல் ஹெட் தான் குடியரசுத் தலைவர், அதே மாதிரி ஆளுநர்.
ம் ம் ம்
அதனால நீங்க தயவு செய்து இது ஒரு அதிபர் தேசம் கிடையாது,
இல்ல
ம்
இது வந்து ஆளுநர் ஆளுகிற நாடு கிடையாது.
இதுல ஒரு
என்ன என்ன
அதனால
ஒரு ஒரு இருங்க, ஒரு இடைமறித்தல்.
இல்ல, ஒரு சின்ன குறுக்கீடு கேட்கிறாரு வன்னியர் சார், கேட்டுருங்க.
நீங்க அந்த திறப்பு விழாவுக்கு கங்கனா ரணாவத்தை கூப்பிடுறாங்க, ஜனாதிபதியை கூப்பிடக்கூடாதா?
அது வேற, இது வேற, ரெண்டு கேட்டகரைஸ் பண்ணுங்க.
இருங்க இருங்க.
நீங்க வந்து இது வந்து இதாங்க
இல்ல இல்ல நீங்க இல்லைங்க, யார் என்ன இல்ல இல்ல நீங்க தயவு செய்து இருங்க. ஒரு நடிகையை நீங்க அந்த விழாவை கூப்பிடுறீங்க, ஏன் ஜனாதிபதியை கூப்பிடக்கூடாது அப்படிங்கிற கேள்வி இருக்குல்ல, அந்த கேள்விக்கு யார் பதில் சொல்லுவாங்க?
அந்த அவங்க
சரி, அவர் சொல்லட்டும்.
இல்ல இந்த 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 வரமுறையில வந்து இவங்கெல்லாம் கூப்பிடக்கூடாதுன்னு ஏதாவது இருக்கா?
அது கம்பேரிசனே தப்பு, கம்பேரிசனே தப்பு.
கூப்பிடலான்னு ஏதாவது இருக்கா?
ம் ம் ம்
எதுவுமே இல்லையே. கங்கனா ரணாவத்தை கூப்பிடுறதுக்கு உங்களுக்கு வந்து விருப்பம் இருக்குது, அந்த அம்மாவை கூப்பிடுறதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னா வந்து பழங்குடி மக்கள் மீது, ஆதிவாசி ஜனாதிபதி மீது இருக்கிற வெறுப்பை தான் காட்டுறீங்க
அதெல்லாம் நீங்கள் அதெல்லாம் தவறு.
ஏங்க, ஜனாதிபதி ஆக்குனதே இந்த அரசு தானங்க.
நீங்க. நான் ஏங்க அதைத்தான் நான் கேட்குறேன், நீங்க கூப்பிட்டுட்டு நீங்க அவமதிக்கிறீங்களான்னு கேட்குறேன்.
ஆ ம்
அவங்களுக்கு என்ன அதிகாரம்
இல்லைங்க
No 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 no
வச்சிருக்கீங்கன்னு கேட்குறீங்க,
இல்லைங்க,
சரி
no no.
என்ன என்ன விதமான அதிகாரத்தை நீங்க நிறுவுறீங்கன்னு கேட்குறேன் நான்.
நீங்க சொல்றது குடியரசு இந்த நாடு வந்துட்டு ஜனாதிபதி ஆட்சி முறையிலான நாடு கிடையாது, இது பிரதமர் ஆட்சி முறையிலான நாடு.
சரி, ஆ சொல்லட்டும். ம்
இது எல்லாருக்கும் தெரிஞ்சது தானே, நீங்க புதுசாக கண்டுபிடிச்சு சொன்னது மாதிரி சொல்றீங்க.
அப்படி பொழுது பிரதமரை முன்வைத்து அந்த நிகழ்ச்சி நடத்தப்படுகிறது.
ம் சரி, ஓகே. இல்லை, ஓகே.
அங்க வந்து குடியரசுத் தலைவரை இரண்டாவது நடத்த முடியாது,
ம்
அப்ப இல்ல இல்ல அப்ப வந்து கங்கனா ரணாவத்து கொடுக்குற மரியாதை ஜனாதிபதி கொடுக்க மாட்டீங்க
அவங்க தான் இருக்கணும். முதல் குடிமகனா வந்தாரா?
பிரதர்.
ஏங்க, கங்கனா ரனாவத் வந்து முதல் குடிமகனாக வந்தாரா?
சொல்லுங்க.
சரி சரி, இல்ல இல்ல நான் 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 அடுத்த கட்டத்துக்கு போலாம்னு நினைக்கிறேன்.
நீங்க சொல்ற மாதிரி பேசலாம்.
ஒண்ணும் இல்லை, இன்னைக்கு சுருக்கமா சொல்லுங்க சொல்லுங்க.
அதாவது இன்னைக்கு வந்து குடியரசுத் தலைவருடைய உரையில இவங்க வந்துட்டு மணிப்பூரை பற்றி பேசுகிற பொழுதும், வடகிழக்கு மாநிலங்களை பற்றி பேசும் பொழுதும், அக்னிவீர் திட்டங்களை பற்றி பேசும் பொழுதும், நீட்டை பற்றி பேசும் பொழுதும் இவர்கள் எதிர்கொள் எடுப்பது என்பது அது வந்து ஜனநாயக மரபுகளை மீறுவதுதான்.
ம் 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 ம்
அவங்களுடைய வாய்ப்பு, பெரிய அளவிலான வாய்ப்பு வந்து அடுத்த ஒரு நாட்கள் இருக்கும்போது இப்படி முந்துவது என்பது சரியல்ல.
ம் ம்
எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த செங்கோலை அப்புறப்படுத்த வேண்டும் என்று சமாஜ்வாடி எம்பி சொல்றாரு அப்படின்னா அது வந்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகம், congress இங்க உள்ள உள்ளிட்ட எதிர்கட்சி எம்பிக்கள் கொள்கை அளவில் ஆதரிக்கிறோம் அப்படின்னு சொன்னா இது தமிழ்கூர் நல்லுலகத்திற்கு இழைக்கப்பட்ட பெரிய அநீதி.
ம் ம்
தமிழ் மக்களுடைய வாக்குகளை வாங்கிட்டு தமிழ் மக்களுடைய நம்பிக்கையை பெற்றுவிட்டு தமிழ் மக்களுடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிக்கிறோம், வாய்ப்பளிக்கிறோம், அதற்காக பேசுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டு நீங்க செங்கோலை விமர்சிப்பது எந்த வகையில் நியாயம்?
சரி,
நான் கேட்கிறேன், செங்கோல் யாருக்கு முதல்ல வாங்குறது?
ம் ம்
மவுண்ட்பேட்டன் பிரபு கிட்ட இருந்து ஜவஹர்லால் நேரு வாங்குறாரு. அப்படி பொழுது அந்த செங்கோல் வந்து நாங்க உருவாக்குனதா?
ம் இல்ல இல்ல, அந்த வரலாறு நடந்ததா இல்லையானே அவங்க நிறைய டிஸ்பியூட் எழுப்புறாங்க.
செங்கோல் நடைமுறை இருந்து
இல்ல நான் என்ன கேட்கிறேன், இல்ல அவங்க இல்ல அவங்களே என்ன சொல்றாங்க, ஒண்ணும் இல்லைங்க. இப்ப இல்ல இப்ப நீங்க சொல்றீங்கல்ல, இப்ப 1 இயர்ஸ் கூட தொடக்கத்துல சொன்னாரு, செங்கோல் என்பது நீதி நெறி வழுவாமையின் அடையாளமாகும், அது ஒரு நடுநிலைத்தன்மையை வெளிப்படுத்துவதாகும். அதனால சபாநாயகராக இருக்கக்கூடிய நீங்க கடந்த காலத்துல சிறப்பா செயல்பட்டீங்க. இப்ப நீங்க எதிர்கட்சிகளுக்கு புறக்கணிப்பு செய்யாம ஆளுங்கட்சிக்கு ஒரு சார்பா இல்லாம எல்லாருக்கும் பொதுவானவரா நடக்கணும், அதுதான் அந்த செங்கோல் சொல்லக்கூடிய நீதிநெறி தவறாத அடையாளம்னு சொல்லிட்டு இருக்கும் போதே அவர் மைக் ஆஃப் பண்ணா அதுதான் இன்னைக்கு 1 இயர்ஸும் குறிப்பிட்டு கேட்கிறாரு.
இல்ல ஏங்க, அதாவது
அப்ப செங்கோலை வைக்கிறது முக்கியம் இல்ல, அந்த செங்கோல் வழிவந்து செயல்படுவது தான் சரியான ஒரு ஒரு உத்தேசமா இருக்குன்னு அவங்க சொல்றாங்க.
543 எம்பிக்கள் இருக்கக்கூடிய அவையில எல்லாருக்கும் கட்சி வாரியா வாய்ப்பு கொடுக்கணும், எல்லாத்துக்கும் நேரம் கொடுக்கணும்.
ம் ம் ம்
அப்படிங்கிறது ஏற்கனவே சசிகாந்த் செந்தில் congress கட்சியை சேர்ந்தவர் ஜெய்பீம் என்று சொல்லிதான் உறுதிமொழி எழுதிட்டார்.
ம் ம்
அதே மாதிரி பொறுப்பேற்கும் பொழுது திருமாவளவன் அவர்களும் ஜெய்பீம் என்று சொல்லிதான் வாழ்க ஜெய் டெமோக்ரஸி ஜெய் அப்படின்னு ரெண்டு ஜெய் டெமோக்ரஸின்னு ஒண்ணு சொல்லியிருப்பார்.
ம் ஜெய் கான்ஸ்டியூஷன் சொல்லியிருப்பார்.
அதனால அப்படிதான் நீங்க சொல்றீங்க. அதனால எல்லாத்துக்கும் வாய்ப்பு கொடுக்குறாங்க.
சரி
அங்க போய் கனிமொழி வாழ்க்கைன்னு சொல்ல வாய்ப்பு இருக்கு, உதயநிதி வாழ்க்கைன்னு சொல்ல வாய்ப்பு இருக்கு, இன்பநிதி வாழ்க்கைன்னு சொல்ல வாய்ப்பு இருக்கு.
ம் ம் சரி,
அப்படிதான் நீங்க சொல்லி பண்ணிட்டு இருக்கீங்க. கேட்கிட்டு ராமச்சந்திரன் வாழ்க்கைன்னு சொல்லி பொறுப்படுத்த எம்பிக்கள் கூட இருக்கிறாங்க.
ரைட்.
அதனால நான் சொல்றேன், உங்களுக்கு வாய்ப்பு இல்லை என்றால் சரி, உங்களுக்கு தான் பெரிய வாய்ப்பு இருக்கு.
ம் ம்
எதிர்கட்சி தலைவரா இதுவரைக்கும் ரெண்டு சட்ட பாராளுமன்ற தொடர்ல நீங்க இல்ல.
ம்
ஆனா இந்த அமர்வுல பொறுப்பான எதிர்கட்சி தலைவரா ராகுல் காந்தி அவர்கள் வந்திருக்காங்க.
சரி, நன்றி நன்றி. ரைட், திரு புரட்சி கவிதாசன், உங்களுடைய நிறைவு பார்வை பதில் சொல்லிருங்க.
இல்ல, அது பொறுப்பான எதிர்கட்சிகளாக இருக்கிற பட்சத்துல மக்கள் ஏற்றுக்கொள்வாங்க.
ம் ம்
இவங்க பொறுப்பற்ற முறையில கூச்சல் குழப்பத்தை உருவாக்கி அரசியல் லாபம் அடையணும்னு நினைச்சாங்கன்னா அதை மக்கள் முறியடிப்பார்கள்.
ம் ம் ம்
நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல, அதாவது இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் அவசர நிலை பிரகடனத்தை 21 மாதங்கள் இந்தியாவுல இருண்ட காலம், கருப்பு நாட்கள், கருப்பு அத்தியாயம் என்று சொல்லக்கூடிய அந்த எமர்ஜென்சியை கொண்டு வந்த பிறகு பகிரங்கமா அவங்க அதை திரும்ப பெற்றாங்க.
ம்
மக்கள் மத்தியில வருத்தம் தெரிவித்தார்கள்.
ம்
அதற்கு பிறகு மக்கள் கொடுத்த பதிலடி 292 எம்பிக்களை பெற்று ஜனதா அரசாங்கம் மொரார்ஜி தேசாய் தலைமையில அமைக்கப்பட்டது.
ம் ம் ம்
அதுல பாரதிய ஜனசங்கம் இருந்தது, சோசலிஸ்ட் பார்ட்டி இருந்தது.
ம்
அது மாதிரி பல்வேறு அமைப்புகள் சேர்ந்துதான் 292 எண்ணிக்கையை பெற்று ஆட்சி அமைச்சாங்க.
ம் ம்
அப்ப இந்திரா காந்தி அம்மையாருக்கு கொடுத்த மரண அடிய பல கட்சிகள் கூட்டணி சேர்ந்து கொடுத்ததுதான்.
சரி.
நீங்க என்னதான் இருந்தாலும், எவ்வளவு இனிப்பாக சுவையாக இருந்தாலும் அல்வா வந்துட்டு சட்டி சட்டியா சாப்பிட முடியாதுங்க.
ம்
ஒரு 5 ஸ்பூன் 10 ஸ்பூன் தான் சாப்பிட முடியும்.
ம்
ஒரு முறை என்ன, 2 முறை என்ன, 3 முறை இந்த ஆட்சிக்கு மக்கள் அங்கீகாரம் கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னா அதை வணங்கி ஏற்றுக்கொள்ளணும்.
ம் ம் ரைட்.
அதை விட்டுட்டு நீங்க அந்த அந்த வெற்றியை கூட மைனாரிட்டி அரசாங்கம் என்று சொல்லி உங்களுடைய சுய தம்பட்டத்தை அடிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
ஆ ம் ம் ம்
அடுத்து இந்த செங்கோல் என்பது அது வெறும் கோல் இல்லைங்க, அது வந்து அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும் அப்படிங்கிற ஒரு பண்பாட்டு விழுமி என்ன.
ம்
அதனால இந்த செங்கோல் வளையாத செங்கோல் வளைந்தது என்னால் அப்படி பாடி நெடுஞ்செழியன் சொல்லுவான். என் முதல் பிழைத்தது தெற்குல காவல், யாரோ கல்வன் நானே கல்வன் அப்படின்னு நெஞ்சு வெடிச்சு சாகுறான்.
ம் ம் ம்
அதனால அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்று ஆகும், அது யாரா இருந்தாலும் சரி என்று உலகாவிய ஒரு பார்வையை நெறியை கொடுக்கக்கூடிய ஒரு குறியீடு.
ம் ம் ம்
அது tamil சமூகத்திலிருந்து, கலாச்சாரத்திலிருந்து, பண்பாட்டிலிருந்து சென்றது என்றால் தமிழ்நாட்டு எம்பிக்கள் பெருமைப்படணும்.
ம்
வடநாட்டு எம்பிக்கள் அந்த அருமை உணர்ந்தா கூட அவங்களுக்கு இவங்க பாடம் எடுக்கணும்.
சரி.
ஆனா கூட்டு சேர்ந்து கோலம் கொடுக்கறத பார்க்கும்போது நிச்சயமாக இதை ஏற்றுக்கொள்ள முடியாது.
ம் ரைட்.
மணிப்பூர் மணிப்பூர் என்று பேசுகிறார்கள். நான் ஒரே ஒரு செய்தியை முடிச்சிடறேன்.
ம் முடிச்சிருங்க.
அதாவது கருணாபுரத்துல இப்ப 61 ஆயிடுச்சு டெத் ரேட்டு, ஸ்கோர் ஏறிக்கிட்டே இருக்கு.
ம் ம் ம்
கருணாபுரத்தை பற்றி கவலை இல்லையா?
ம் ம் ம்
இந்த ராகுல் காந்தி வந்தாரா? ஸ்டாலின் வந்தாரா? தலைநகரம் துணைநகரமாக மாறி இருக்கு.
ம்
இந்த இரண்டாவது காலத்துல 240 படுகொலைகள்.
ம்
ஒரு தேசிய கட்சியுடைய மாவட்ட தலைவர் நெல்லையிலே கொல்லப்பட்டார். இன்ன வரைக்கும் நியாயம் இருக்கலையே.
சரி.
அமைச்சர் நேருடைய தம்பி ராமதேவ் அவர் கொல்லப்பட்டார். இன்ன வரைக்கும் முடிச்ச விடலையே.
ம் ம்
அதனால தயவு செய்து நீங்கள் பாடம் படிப்பதற்கு முன்னாக நீங்கள் பாடம் படிக்க வேண்டும்.
ம் நன்றி
பாடம் படிச்சுக்கிட்டு பாடம் எடுங்க.
நன்றி நன்றி.
சொல்லுவதற்கு முன்பாக செய்யுங்க.
ரைட். நன்றி நன்றி.